BBC British broadcast company, அதுதான் பிபிசி. இது இன்று நேற்று உருவானதல்ல, நூற்றாண்டுகள் பழமையானது. சுமார் 1922 அக்டோபர் 18 உருவான ஒரு ஊடகம். இதன் தனி செயல்பாடும் சிறப்பும் என்னவெனில், இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவை எந்த அளவு மட்டம் தட்டி பேசவும் செய்தி வெளியிடவும் கார்ட்டூன் போடவும் முடியுமோ அந்த அளவு கன கச்சிதமாக செய்கின்ற ஒரு ஊடக நிறுவனம். பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் மேல் பக்தி கொண்ட இந்த நிறுவனம் பிரிட்டிஷ் அரச குடும்பத்தின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்பவும் பிரிட்டனின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்பவும் செய்திகள் வெளியிடும் ஒரு நிறுவனம் என்று கூட சொல்லலாம். எப்போதும் இந்தியாவை பற்றி நல்லதும் சிறப்பும் பற்றி பேசுகிறதோ இல்லையோ, ஆனால் இந்தியாவில் உள்ள குறைகளை மிகைப்படுத்தி உலக நாடுகளில் இந்தியாவை கீழ்த்தரமாக பேசுவதில் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நிறுவனம் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதை பேசுபொருளாக்கி இந்தியாவை கேவலப்படுத்துவதிலும் முன்னணியில் நிற்கும் ஒரு நிறுவனம். அப்படி இந்தியாவின் சிறப்போ திறமையோ நல்லவைகளையோ இது ஒருபோதும் காணாது. இதில் அதற்கான பார்வையும் இதனிடம் இல்லை என்பதுதான் விசித்திரம். ஆனால் தற்போது ஓரிரு தினங்களுக்கு முன்பு இந்தியாவை பற்றி இது நல்லது ஏதோ பேச முயற்சித்திருக்கிறது. இந்தியாவின் திறனை அல்லது திறமையை ஒப்புக்கொண்டிருக்கிறது. இது காலத்தின் கட்டாயமா, பிபிசியின் தெரிந்ததா அல்லது நிர்பந்தமா என்பதெல்லாம் நாம் வழியை பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்த 2024 நவம்பரில் முதல் வாரத்தில் தனது சர்வதேச வெப்சைட்டில் இந்தியா பற்றி ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தது பிபிசி என்ற செய்தி நிறுவனம். இதற்கு ஒவ்வொரு நாட்டிற்கும் தனிப்பட்ட வெப்சைட்டுகள் இருந்தாலும் பொதுவாக சர்வதேச அளவில் இதன் முதல் பக்கமான வெப்சைட்டில் இந்த கட்டுரை வெளியிட்டதுதான் இதன் சிறப்பு. உலகளாவிய இது பரப்புதலுக்கு சாத்தியமாக அமைகிறது. அதன் தலைப்பே என்னவென்றால், ஏன் இந்தியாவுக்கு நிலவிலும் செவ்வாயிலும் எல்லாம் குறைந்த செலவில் செயற்கைக்கோள் அனுப்ப முடிகிறது என்ற கேள்விதான் அதன் தலைப்பாக அமைந்திருக்கிறது. கட்டுரை ஆரம்பிப்பதே இந்தியா சமீபத்தில் தன் விண்வெளி கனவு திட்டங்களுக்காக 227 பில்லியன் இந்திய ரூபாயை நிதியாக ஒதுக்கி அறிவித்திருக்கிறது என்றும், அது சுமார் 2.7 பில்லியன் US dollar, 2.1 billion euro என்றும் பேசுகிறது கட்டுரை. அதாவது அவர்களை பொறுத்தவரையில், அதுவும் விண்வெளி செலவுகளுக்காக உள்ள தொகையை கணக்கிடும்போது இது மிகவும் சிறியதாக சொல்லப்படுகிறது. அதுவும் இந்தியா ஒதுக்கிய இந்த தொகை ஒரு மிஷினுக்காக அல்ல, அதாவது ஒரு திட்டத்திற்காக அல்ல என்பதும், ஒரு நிலவுக்கான மிஷின் இருக்கிறது, அதாவது ஒரு நிலவுக்கு செல்லும் திட்டம் இருக்கிறது. இந்தியா வீனஸிற்கு, அதாவது வெள்ளி கிரகத்தில் செயற்கைக்கோள் அனுப்பும் திட்டமும் இதற்குள் இருக்கிறது. அதோடு இந்தியா விண்வெளியில் உருவாக்க திட்டமிட்டிருக்கும் ஸ்பேஸ் ஸ்டேஷன்களின் முதற்கட்ட செலவும் இதற்குள் இருக்கிறது. கூடவே ரீயூசபிள் செய்ய தகுதி வாய்ந்த அதிக எடையை சுமந்து செல்லக்கூடிய ஹெவி ராக்கெட்டுகளை உருவாக்கும் செலவும் இந்த தொகைக்குள் தான் இருக்கிறது. இதையெல்லாம் பேசுகின்ற பிபிசி தங்களது ஆச்சரியத்தையும் வெளிப்படுத்துகிறது. அதாவது இவ்வளவு பெரிய நோக்கங்களுக்கும் சாதனைகளுக்கும் திட்டங்களுக்கும் வெறும் 2.7 பில்லியன் US dollar மட்டும் தானா என்றும் கட்டுரையில் கேள்வியை ஆச்சரியமாக வெளிப்படுத்துகிறது. ஸ்பேஸ் ஸ்டேஷனின் முதல் பகுதிக்காக வீனஸ், அதாவது வெள்ளியில் செயற்கைக்கோள் அனுப்புவதற்காக, அடுத்த நிலவுக்கு செல்லும் திட்டத்திற்காக, ரீயூசபிள் ஹெவி லிப்டிங் ராக்கெட்டுகள் உருவாக்குவதற்காக என அனைத்திற்கும் சேர்த்து இவ்வளவு தொகை போதுமா, இது பத்துமா என்று தன் சந்தேகத்தையும் வெளிப்படுத்துகிறது கட்டுரை. அதோடு தொடர்ந்து என்ன சொல்கிறது, இந்தியா விண்வெளி திட்டங்களுக்காக ஒரே தவணையாக ஒதுக்குகின்ற மிகப்பெரிய தொகை இதுவென்றும் பேசுகிறது. அதோடு இந்தியா சொல்லும் திட்டங்களுக்கு இந்த தொகை எந்த மூலைக்கு என்றும் கேள்வியாக கட்டுரையில் வைக்கிறது. இருந்தாலும் அவர்கள் தங்கள் நம்பிக்கையையும் அதில் வெளிப்படுத்துகிறார்கள். இது இந்தியாவின் சிக்கனமாக காஸ்ட் எஃபெக்டிவாக இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்தும் திறமை, இந்திய விஞ்ஞானிகளின் திறன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை தான் காட்டுகிறது என்றும் சுட்டிக்காட்டுகிறது கட்டுரை. இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி கழகமான ISRO உலகையே வியப்பை ஆழ்த்துகின்ற பல திட்டங்களை செயல்படுத்துகின்றன என்றும் கட்டுரை சொல்கிறது. இந்தியாவின் மூன், மார்ஸ், சோலார், அதாவது நிலவு, செவ்வாய் கிரகம் மற்றும் சூரியனுக்கெல்லாம் செயற்கைக்கோள் அனுப்பிய திட்டங்கள் எல்லாம் மிக மிக காஸ்ட் எஃபெக்டிவ், அதாவது சிக்கனமாக குறைந்த செலவில் தான் செயல்படுத்தி இருக்கிறது என்றும் பேசுகிறது கட்டுரை. இந்தியா வெறும் $74 மில்லியன் மட்டும்தான் செலவு செய்து செயற்கைக்கோளை செவ்வாய் கிரகத்திற்கு அனுப்பியிருக்கிறது. 75 மில்லியன் US dollar மட்டும்தான் இந்தியாவின் சந்திரயான் 3 என்ற திட்டத்திற்கு செலவிட்டது என்றும் சொல்லி பெருமை பேசுகிறது கட்டுரை. சயின்ஸ் பிக்ஷன் த்ரில்லர் திரைப்படமான கிராவிட்டி என்ற ஆங்கில திரைப்படத்திற்கு கூட 100 மில்லியன் செலவு வந்தது என்றும் ஒப்பிட்டு பேசுகிறது கட்டுரை. நாசாவின் இதே திட்டத்திற்கு 582 மில்லியன் செலவு வந்தது என்றும் ரஷ்யாவின் லூனா 25 என்ற தோல்வியை சந்தித்த திட்டத்திற்கு கூட 125 மில்லியன் US dollar செலவானது என்றும் பேசுகிறது கட்டுரை. அதாவது சந்திரயான் 3க்கு செலவு செய்ததற்கு 2 மடங்கு செலவு செய்திருக்கிறது ரஷ்யா என்றது பொருள். இதை சுட்டிக்காட்டும் கட்டுரை இந்தியா தொழில்நுட்பத்தில் இந்திய விஞ்ஞானிகளின் அறிவுக்கும் திறனுக்குமான அடையாளமாகத்தான் BBC எழுதிய இந்த கட்டுரை பார்க்கவும் பேசவும் செய்கிறது. இது ஒரு அதிசயம் என்று பேசுகிறது கட்டுரை. பொதுவாக BBC ஒருபோதும் இந்தியாவின் திறமையையோ நல்லவைகளையோ ஒத்துக்கொள்ளாதது மட்டுமல்ல, நல்ல வார்த்தைகளை பேசுவதை விட இந்தியாவின் குறைகளை சுட்டிக்காட்டுவதிலும் குற்றம் சொல்வதிலும் குறியாக இருக்கின்ற ஒரு பத்திரிகை. அப்படிப்பட்ட பத்திரிகை தான் இப்போது பாராட்டி வியப்பையும் ஆச்சரியத்தையும் வெளிப்படுத்திய வண்ணம் கட்டுரை வெளியிட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. எப்படி இந்தியாவிற்கு இது சாத்தியமாகிறது என்பது பற்றியும் அது அலசுகின்றது கட்டுரை. ஓய்வு பெற்ற IAS அதிகாரியான சிவில் குமார் தாஸின் பேச்சுக்களை மேற்கோள் காட்டி தொடர்ந்து பேசுவது, 1960களில் இந்திய விஞ்ஞானிகள் ஒரு விண்வெளி ஆராய்ச்சி கழகம் இந்தியாவில் அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அவர்களது ஆசை ஈடேறவில்லை. 1947 வரை பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் இருந்த இந்தியா அதிலிருந்து விடுபட்டு தனது வறுமையிலிருந்தும் ஏழ்மை நிலையிலிருந்தும் எல்லாம் எழுந்து நிற்பதற்காக நடத்திய போராட்டத்திற்கு இடையில் விண்வெளி ஆராய்ச்சி பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கு இந்தியாவில் முடியாது. அந்த நிலைமையில் அன்று இந்தியா இல்லை. ஆனால் அதில் அதிக ஆர்வமும் சக்தியும் அதன் பயன்பாடும் அதன் எதிர்கால பயன்பாடும் தேவையும் நன்கு உணர்ந்த விக்ரம் சாராபாய் அவர்கள் அரசுக்கு பல முறை இது பற்றி எடுத்துரைத்தார். இது ஒரு ஆடம்பர செலவோ தேவையில்லாத முதலீடோ அல்ல. இது விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவி நமக்கு விண்வெளிக்கு செயற்கைக்கோளை அனுப்ப இயன்றுவிட்டால் சேட்டலைட்டை பயன்படுத்தி இந்திய மக்களை நல்ல முறையில் அவர்களுக்கு செயற்கைக்கோள் மூலமாக நல்ல சேவையை செய்ய முடியும் என்றும் அதன் மூலம் பல சேவைகளை நமக்கு மக்களுக்காக கொண்டு வர முடியும் என்று மத்திய அரசை புரிய வைத்து நம்பகத்தை ஏற்படுத்தி இசைய வைத்து விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தை துவக்க திட்டமிட்டார் என்று IAS அதிகாரி தாஸ் அவர்கள் சொன்னதாக கட்டுரை விவரிக்கிறது. தொடர்ந்து சாராபாய் விண்வெளி ஆராய்ச்சி கழகம் துவங்கிய காலத்தின் முதலே அதற்கான நிதி என்பது மிகவும் குறைவானதாகவும் பற்றாக்குறை உள்ளதாகவுமாக இருந்ததாகவும் சொல்கிறது. போதுமானதாக இல்லாத அளவிலும் கூட மிக முயற்சியும் அர்ப்பணிப்பு மனோநிலையிலும் செயல்பட்டார்கள் என்றும் சொல்கிறது. 60களிலும் 70களிலும் துவக்க காலங்களில் ராக்கெட்டுகளின் பாகங்களும் சேட்டலைட்டின் பாகங்களும் விஞ்ஞானிகள் சைக்கிளில் கொண்டு செல்வதும் காளை பூட்டிய கட்டை வண்டியில் கொண்டு செல்வதும் எல்லாம் அன்றாட காட்சிகளாக இருந்தன என்றும் குறிப்பிடுகிறது. நிதி பற்றாக்குறையால் தான் நடந்தேறியது என்றும் கட்டுரை சொல்கிறது. கட்டுரை ISROவின் ஆரம்ப காலங்களை நினைவுபடுத்துகிறது. அதோடு அந்த ஆரம்ப காலங்களில் ISRO விஞ்ஞானிகள் நன்றாகவே சிரமப்பட்டார்கள். அவர்கள் பல தடைகளையும் பல சிரமங்களையும் கடந்து இந்தியாவிற்காக அர்ப்பணிப்பு மனோநிலையுடன் செயல்பட்டார்கள் என்றும் பேசும் கட்டுரை இன்று 18 ஆண்டுகளை கடந்தபோது பல மிஷன்களை, அதாவது பல திட்டங்களை வெற்றியுடன் செய்து காட்டி நிரூபித்து நிதி ஒதுக்கீட்டில் அரசிடமிருந்து ஓரளவேனும் முன்னேற்றமான, அதாவது அதிக நிதியை ஒதுக்கி ISRO பெற்றிருக்கிறது. அது விஞ்ஞானிகளின் சாதனை என்றும் கூறுகிறது கட்டுரை. அதானது இன்றும் போதுமான அளவு நிதியை பெறவில்லை, ஓரளவுக்குத்தான் அதிகமான தொகையை இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக் கழகம் பெறுகிறது என்றும் அது கூறுகிறது. ஆனால் நாசா இந்த வருடம் அவர்கள் விண்வெளி திட்டங்களுக்காக ஒதுக்கி இருப்பது எவ்வளவு என்று கேட்டால் 25 பில்லியன் அமெரிக்க டாலர். ஆனால் இந்தியாவின் பட்ஜெட்டு இந்த வருடத்திற்கானது 1.55 US dollar தான் என்று குறிப்பிடும் கட்டுரை அதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மிஸ்டர் தாஸின் பேட்டியை மேற்கோள் காட்டி இந்தியா இவ்வளவு செலவு குறைத்து சாத்தியப்படுத்துவதற்கான காரணத்தையும் அலசுகிறது கட்டுரை. இந்தியா ஸ்பேஸ் டெக்னாலஜி ஆனாலும் சரி, ராக்கெட் டெக்னாலஜி ஆனாலும் சரி, அதை எதை பார்த்தாலும் இந்தியா இன்று ஏறக்குறைய தன்னிறைவு பெற்ற நாடுதான். நாம் சொந்தமாக உருவாக்கிய தொழில்நுட்பங்களும் எந்திரங்களும் தான் இன்று விண்வெளி திட்டங்களுக்காக நாம் பயன்படுத்துகிறோம். அதானது இந்தியா பயன்படுத்துகிறது. இது நமது ஓரளவு பட்ஜெட் குறைப்பதற்கும் உதவுகிறது. ஹோங்காங் மிஷின்களைத்தான் அதிகம் இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்காக நாம் பயன்படுத்துகிறோம். இந்தியா அதிகம் பயன்படுத்துவதும் அதைத்தான். அதை இந்தியாவில் தான் நாம் தயாரிக்கவும் செய்கிறோம் என்பதுதான் இதில் சிறப்பு. அதற்கு பல காரணங்களும் உண்டு. 1974 இந்தியா அணு ஆயுத சோதனை நடத்திய போது வெஸ்டர்ன் நாடுகள், அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம் பெரிய அளவிலான தடைகள் இந்தியாவின் மீது போட்டது. அது இந்தியாவிடம் ஒப்புக்கொண்டிருந்த தொழில்நுட்ப கைமாறுதல்களை கூட தரமாட்டோம் என்று நேரடியாக சொல்லிக் கொண்டது. இதனால் நமக்கு ஏற்கனவே இருந்த உறவுகள் மிகவும் பிரச்சனைக்குள்ளானது. எந்த தொழில்நுட்பத்தையும் தரமாட்டோம் என்று முரண்டு பிடித்தன மேற்கத்திய நாடுகள். பல கட்டுப்பாடுகளையும் மேற்கத்திய நாடுகள் நம்மேல் சுமத்தியது. இது இந்திய விஞ்ஞானிகளின் எதிர்பார்ப்புகளை கருக்கியது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இனி எந்த நாடும் தொழில்நுட்பங்கள் நமக்கு தரப்போவதில்லை என்பதும் நமக்கு இந்திய விஞ்ஞானிகளுக்கு தெரிந்துவிட்டது. மட்டுமல்ல, இனி நமக்கு நாம் தான் என்பதை புரிந்து கொண்ட ISRO விஞ்ஞானிகள் சொந்தமாக தொழில்நுட்பம் உருவாக்குவதுதான் ஒரே வழி என்றும் அதுதான் எதிர்காலத்திற்கு சிறந்தது என்றும் அதற்கான முயற்சியிலும் அவர்கள் இறங்கினார்கள். ஆனால் இங்கேதான் பிரச்சனை, நிதி மிகவும் குறைவு. ஆராய்ச்சிகள் செய்து செய்து செலவுகளை கூட்டிக் கொண்டிருப்பதற்கொன்றும் நிதிகள் இங்கில்லை.
ஆனால் இந்தியாவின் திறன் கொண்ட விஞ்ஞானிகள் உள்ள, அதாவது நம்மிடம் இருக்கின்ற நிதிக்குள் நின்று கொண்டு முடிந்த அளவு திறமையோடும் அர்ப்பணிப்போடும் உழைத்தார்கள், முயற்சித்தார்கள். அதன் விளைவு சிக்கனமான எரிபொருளுடன் செயல்படும் அதிக திறன் கொண்ட தொழில்நுட்பத்தையும் உருவாக்கினார்கள் என்பதுதான் உண்மை. சொந்தமாக தொழில்நுட்பம் சாத்தியமானது இந்தியாவிற்கு. யாரையும் பின்தொடராமல், யாரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காமல் இந்தியாவிற்கு விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னேறவும் சாதனைகள் நிகழ்த்தவும் இந்த தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளால் முடிந்தது என்ற வகையில் விவரிக்கின்ற கட்டுரை தொடர்ந்து தொடர்ந்து நாசாவையும் எச்சரிக்கிறது. நாசாவோ தனியார் நிறுவனங்களுக்கு தங்கள் திட்டங்களை செயல்படுத்த அனுமதி அளிக்கிறது. அதற்கு காப்பீடும் பெற்றுக்கொண்டு பாதுகாப்பாக இருந்து கொள்கிறது. இது நாசாவின் செலவை கூட்டும் என்றும் கட்டுரை சொல்கிறது. அதுபோல நாசா ஃபைனல் லான்ச்சிங்கிற்கு முன்பாக பல சோதனைகளை செய்து உறுதிப்படுத்திக் கொள்கிறது. ஆனால் இந்தியாவோ அதை தவிர்ப்பதாகவும் சொல்கிறது கட்டுரை. அதோடு எந்த மாடல் மேல் அதிக நம்பிக்கை இந்திய விஞ்ஞானிகள் கொண்டு அதை தீர்மானித்து செயல்பட ஆரம்பிக்கிறார்களோ அதையே கடைசி வரை சரியாக பயன்படுத்தி செயல்படுத்தவும் செய்கிறார்கள். இது சவால் தான் என்றாலும் இது அவர்களுக்கு செலவு குறைவை ஏற்படுத்துவதற்கு வசதியாக அமைந்து விடுகிறது. இந்த சவாலை எதிர்கொள்வதற்கு இந்திய விஞ்ஞானிகளின் துணிவுதான் செலவை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரவும் உதவும் காரணிகள் ஒன்று என்றும் கட்டுரை பேசுகிறது. தொடர்ந்து சிறிய பட்ஜெட்டில் தான் இந்தியாவிற்கு இருப்பதாகவும், ஆகவே வழக்கமான மற்ற நடவடிக்கைகளிலிருந்து மாறுபட்டு துணிச்சலான சவாலான முயற்சிகளை இந்திய விஞ்ஞானிகள் செய்ய வேண்டிய நிர்பந்தம் இந்திய விஞ்ஞானிகளுக்கு வருகிறது என்றும், எனவே வழக்கமான மற்ற நாடுகளின் நடவடிக்கைகளிலிருந்து மாற்று வழியை சிந்திப்பதற்கும் அந்த எல்லைகளை கடந்து யோசிப்பதற்கும் அதற்கான துணிச்சலான முடிவுகள் எடுக்க வேண்டிய நிர்பந்தங்களுக்கும் அவர்கள் வருகிறார்கள். ஆகவே அவர்கள் எல்லையில்லாத தங்கள் அர்ப்பணிப்பு மனோபாவத்தையும் உழைப்பையும் முயற்சியையும் திறனையும் அதை முதலீடாக செய்து அதன் பிறகு அதில் துணிச்சலான சவாலான முடிவுகளையும் எடுத்து எதிர்கொள்கிறார்கள். அதற்கு தயாராகவும் ஆகிறார்கள். அதனால் அவர்களுக்கு குறைந்த செலவில் இது சாத்தியமாகி விடுகிறது. அது விஞ்ஞானிகளின் பேராற்றல் என்று பேசுகிறது கட்டுரை. மட்டுமல்ல, கட்டுரை முழுதும் விரவி கிடப்பதும் விஞ்ஞானிகளை பற்றி பெருமை பேசி நிற்கிறது. அதை மிக ஆச்சரியத்துக்குள்ளாகிறது. 2040 மனிதனை நிலவுக்கு அனுப்பும் இந்தியாவின் திட்டம் நிறைவேறும். இந்தியா சொந்தமாக விண்வெளியில் ஆய்வுக்கூடம் விண்வெளியில் அமைக்கும். அதோடு மூணில் ஒரு பேஸ் ஸ்டேஷன் திட்டம் அமைக்கும் திட்டமும் இந்தியாவிற்கு உண்டு. நமது விண்வெளியில் உள்ள ஆராய்ச்சி நிலையமும் நிலவில் உள்ள பேஸ் ஸ்டேஷனும் பரஸ்பரம் இணைக்கப்படும். இவை எல்லாமே நடக்கும். ஆராய்ச்சிகள் அங்கே இருந்தே செயல்படுத்தப்படும் என மிக உன்னதமான பல மிக உயர்ந்த திட்டங்கள் இந்தியாவிற்கு இருக்கிறது. அதை இந்தியா செயல்படுத்தவும் செய்யும் என்றும் சொல்கிறது. இங்கு இது நாள் வரை இந்தியாவை குறை கூறிக் கொண்டிருந்த BBC செய்தி நிறுவனம் முதல் முறையாக இந்தியாவின் திறனையும் திறமையையும் ஒப்புக்கொண்டதோடு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் வெளிப்படுத்தி பேசுகிறது.
இவ்வளவு குறைந்த நிதியில் இந்திய விஞ்ஞானிகள் இவ்வளவு சாதனைகளை சாத்தியப்படுத்துகிறார்கள் என்றால் அதிக நிதி வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் அதிசயங்களை உருவாக்குவார்கள் என்றும் புகழ்பாடி நிறைவு செய்கிறது கட்டுரையை பிபிசி செய்தி நிறுவனம். இதில் நாம் கவனிக்க வேண்டியது, உலகத்தில் இந்தியாவுக்கு எதிராக அதிக கட்டுரை எழுதிய ஊடகம் எதுவென்று கேட்டால் அது இந்த பிபிசி தான். ஒருபோதும் நம்மை பற்றி நல்லது பரப்பவோ அல்லது நம்மை பற்றி நல்லது பேசவோ செய்யாத ஊடகம் இன்று நம்மை அங்கீகரித்து பேசுகிறது, நம்மை பற்றி நல்லதை உள்ளதை உள்ளபடி சொல்கிறது என்றால் அதை நாம் வரவேற்றுத்தான் ஆக வேண்டியிருக்கிறது. நிஜமாகவே சைக்கிளிலும் கட்டை வண்டியிலும் எல்லாம் ராக்கெட் பாகங்கள் எடுத்துச் சென்றாலும் அயராத உழைத்தார்கள் நமது விஞ்ஞானிகள், அர்ப்பணிப்போடு செயல்பட்டார்கள். அப்துல் கலாம் போன்ற மா மேதைகள் ஆய்வுக்கூடத்திற்குள் நுழைந்து விட்டால் இரவு பகலாக வேலை செய்து வெளியே வருவதற்கு 3-4 நாட்கள் ஆகும் என்றும் அங்கு காவல் நின்ற இராணுவ வீரரே சொல்ல கேட்டிருக்கிறேன். இன்றும் ராக்கெட் பாகங்கள் நாம் சாலையில் எடுத்து செல்வதை நாம் பார்த்துக் கொள்வதுண்டு. இன்றும் அவர்கள் எவ்வளவு சிரமப்படுகிறார்கள் என்று பார்த்தாலே நமக்கு புரியும். அது பெரும் பாடாகத்தான் இருக்கிறது. மேற்கத்திய நாடுகள் போல வசதிகளோ சாலை வசதிகளோ இன்றும் நாம் முழுமை பெறவில்லை என்பதுதான் உண்மை. இருந்தும் நம் விஞ்ஞானிகள் அதை சாதித்து காட்டுகிறார்கள். நம் சாதனைகளை ஏற்க மறுப்பவர்கள் கூட இன்று அதை ஏற்று உலக அளவில் இந்தியாவின் புகழ் பாடுகிறார்கள் என்றால் நமது விஞ்ஞானிகளே அதற்கு காரணம். எவ்வளவு நாள் பாராமுகத்துடன் இருக்க முடியும்? சத்தியமே ஒரு நாள் ஜெயிக்கும் என்பது போல உண்மை ஒரு நாள் அவர்கள் ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டியிருக்கிறது. எவ்வளவுதான் கேலியும் கிண்டலும் செய்தாலும் கூட அந்த புகழெல்லாம் நமது விஞ்ஞானிகளையே சாரும். விக்ரம் சாராபாய் துவங்கி இன்று வரை செயல்படும் அனைத்து விஞ்ஞானிகளுக்கும் தனது சல்யூட்டை மனமுவந்து அளிக்கிறது. நன்றியுடன் நினைவு கூர்கிறது Mr. 6 o'clock.